ஒரு குறையை பற்றி பேசணும், ஆனால் அதோட நிறைய பற்றி பேசலை. அது எனக்கு பார்க்கும்போது சரி கண்டிப்பாக நம்ம பேசியே ஆகணும்டான்னு தோணுச்சு. ஆனால் அதுலேயும் ஒரு குறை இருக்குது. அது என்னன்னு உங்களுக்கு ஒன்றும் புரியல. தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் ஃபாலோ அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க. அண்ட் லாஸ்ட்டாக ஒரு விஷயம் சொல்கிறேன். நம்ம லாஸ்ட்டாக ஒரு வீடியோ போட்டிருந்தோம், உங்களுக்கு தெரியும் பாருங்கள் இதில். அண்ட் இந்த வீடியோ பார்க்குறீங்களா எப்படி இருக்குன்னு. ஸோ அப்படியே இப்போ பாருங்கள் எப்படி பண்ணி வச்சுருக்காங்க பாருங்கள். உண்மையாகவே ஃப்ளோராக இருக்கட்டும், சீட்டிங்காக இருக்கட்டும், எல்லாமே நீட்டாக மாற்றி தரமாக ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ அதே சர்வீஸ் சென்டர் தான், ஸோ அதே இடம் தான். இது நம்ம போட்ட வீடியோவான்னு தெரியல, இல்லை யாராவது கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ணாங்களான்னு தெரியல. ஆனால் ஒரு ரிசல்ட் கிடச்சிருக்கு, அது வரைக்கும் எனக்கு சந்தோஷம். ஸோ உங்களுக்கு எப்படி இருக்குன்றத அந்த சர்வீஸ் சென்டரில் போய் பாருங்கள். அண்ட் அதுலேயும் குறை இருக்குன்னு சொன்னேன் இல்லையா, அது என்னன்னா அவங்க சர்வீஸ் இன்னும் மோசமாக தான் இருக்குது. அதையும் கொஞ்சம் மாற்றிக்கிட்டா நல்லாயிருக்கும். அண்ட் லாஸ்ட்டாக ஒரு விஷயம் சொல்கிறேன்னு சொன்னேன் இல்லையா, அது என்னென்னா நம்ம சென்னை டு ரூர்கேலா ராய்ப்பூர் வந்ததுக்கான லோடோட விவரம் போட்டிருக்கேன். ஸோ ஃபுல் வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். அண்ட் அடுத்தடுத்த எபிசோட் இதுக்கப்புறம் டெய்லி வந்துக்கிட்டே இருக்கும். அண்ட் சேஃபாக பத்திரமா இருங்க. இன்னும் நல்ல வீடியோ பார்க்கலாம். பாய் பாய்.